இல்லை, நான் கிளம்புறேன், ஊருக்கு நேரம் ஆச்சுண்ணே.
ஏன் உள்ள சத்தம் கேக்குங்கிறாங்க, நீங்க வாட்டுக்கு போறீங்க.
என்ன சொல்றேன், ஒன்றும் இல்லை.
நீங்க அடிச்சு விட்டீங்க, எதுவும் இதாக போச்சு. நான் வாங்கண்ணே, கூட கூட வாங்கண்ணே.
கொடுக்கல, ஐயோ கொடுக்கல, ஐயோ எம்மா எம்மா என்ன பண்ணாமா? ஐயோ என் கொடுக்கல, ஐயோ எம்மள முகத்தை காட்டுங்க.
எங்கள் மதனி பேர் ராஜலட்சுமி. அவங்க Sivakasi முருகன் காலனியில் குடியிருக்காங்க. வீட்டுக்கார் வந்து அவரை கத்தி வச்சு கழுத்தில் குத்திட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டார். அவங்க இறந்துட்டாங்க. அவங்க தெரிஞ்சுன்னா என் ஒய்ஃப் எனக்கு ஃபோன் போட்டாங்க. என் ஃபோன் போட்டு கத்தி கதறி கதறி அழுதாங்க. என்னம்மா என்னம்மான்னு கேட்டேன். பார்த்தா இந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்து உள்ளே போய் பார்த்தேன் நான். ரத்தம் சிதறி கடந்து இறந்த நிலையில் கிடந்தாங்க. காலையில் கூட நான் அவங்கள பார்த்துட்டு தான் போனேன். ஸ்கூலுக்கு அவங்க பிள்ளைய நான் தான் டெய்லி கூப்பிட்டு போவேன். நான் காலைல போகும்போது கூட கூப்பிட்டு போனேன். பார்த்துட்டு சிக்கன் கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க பிள்ளைய போய் இறக்கி விட்டுட்டு அவங்க பிள்ளைகிட்ட கூட சொல்லிட்டு வந்தேன். அப்பா அம்மா சண்டை போட்டால் நீ கண்டுக்காத, விட்டுரு, நீ உன் படிப்பை பாருன்னு சொல்லிட்டு வந்தேன். போயிட்டு வந்து ஒரு மணி நேரத்தில் இந்த மாதிரி நடந்துருச்சு. காலையில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நின்றுட்டு இருந்தாங்க. நான் போகும்போது பார்த்தாங்க. பாப்பா அப்பா ஊருக்கு போயிட்டு அவர் சொல்லிட்டு தான் போனார். போன கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு நடந்த சண்டையில் அவர் கத்தி வச்சு கழுத்தில் குத்தி கொன்னுட்டார். ஏற்கனவே ரொம்ப நாளாகவே இருந்துச்சு சண்டை. நாங்கள் அதுக்கு தான் அவர் ஊர் வந்து சித்தராஜபுரம். நாங்கள் அதுக்கு தான் இங்கே கூப்பிட்டு வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம். அவங்க அக்கா தங்கச்சி மொத்தம் மூணு பேர். நான் மூணாவது பிள்ளையோட மாப்பிள்ளை, அவங்க ரெண்டாவது. நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே தான் இருக்காங்க. அவங்களையும் கூப்பிட்டு வந்து இங்கே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சண்டை நடந்துட்டுச்சு. நாங்கள் சத்தம் போட்டு வச்சுட்டு இருந்தோம். இப்போ வெளியூரில் அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். ஒரு மூணு மாதம் அங்கே வேலை பார்க்காரு. அப்பப்போ வருவார், அஞ்சு நாள் இருந்துட்டு போயிடுவார். அந்த மாதிரி இப்போ வரும்போது நடந்த சண்டையில் தான் இந்த மாதிரி செஞ்சிட்டார். அப்புறம் போலீஸுக்கு தகவல் யாரோ சொல்லி இங்கேருந்து சொல்லியிருக்கு. அவங்க வந்து பார்த்து இப்போ கூப்பிட்டு போயிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண கூப்பிட்டு போயிருக்காங்க. அவர் எங்கே போயிருக்காருன்னு தெரியலை. கேமராவில் பார்த்தாலும் பையை தூக்கிட்டு கட்டை பையை தூக்கிட்டு எங்கேயோ போனோமான்னு வீடியோ மட்டும் காட்டினாங்க. எங்கே போயிருக்காருன்னு தெரில. police இனிமேல் தான் அதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் எங்களுக்கு சீக்கிரமாக. ஆமாம், விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க.